கோடை காலத்தில் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஏற்படக்கூடிய ஆசனவாயில புண்ணு எப்படி வருது, அது எரிச்சல் எப்படி வருது அப்படின்றதுல நம்ம வந்து ஒரு ரெண்டு விதமாக பார்க்குறோம். முதல் விதம் என்ன அப்படின்னா, ஆசனவாயில் பாடி ஹீட் ஆகும்போது ஒரு விதமான நமைச்சல்னு சொல்லக்கூடிய அரிப்பு வரும். அது ஏன் அப்படின்னா, நைட்டு படுக்கும்போது ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய விளக்கெண்ணெயை ஆசனவாய் பக்கத்துலேயே ஆசனவாயிலையும் போட்டுட்டு. வணக்கம் நண்பர்களே, இந்த கோடை காலத்தில் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஏற்படக்கூடிய ஆசனவாய் கடுப்பு, ஆசனவாய் எரிச்சல், புண் இந்த வெயில் காலத்தில் எப்படி வருது, இது நம்ம எப்படி தவிர்த்துக்கலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் முதல்ல வந்து ஆசனவாயில் புண் எப்படி வருது, அது எரிச்சல் எப்படி வருது அப்படின்றதுல நம்ம வந்து ஒரு ரெண்டு விதமாக பார்க்குறோம். முதல் விதம் என்ன அப்படின்னா, இந்த வெயில் காலத்தில் நாம் சாப்பிடுகின்ற உணவை வந்து சீராகவும் சமமாகவும் சாப்பிட்றத நம்ம வந்து கற்றுக்கணும். உரப்பு கம்மியாகவும் துவர்ப்பு புளிப்பு கம்மியாகவும் நம்ம இந்த கோடை காலத்தில் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல ஆர் உள்முகமாக இருக்கக்கூடிய ஆர்கனில் வந்து க கண்டிப்பாக அந்த புண்ணை வந்து வரவழைக்க விடாது. ரெண்டாவது வந்து ஆயில் கண்டென்ட், ஆயில் சம்மந்தமான, அதாவது எண்ணெய் சத்து அதிகமாக உள்ள உள்ளது உள்ளதை வந்து சாப்பிட வேணாம். இயற்கையாகவே எண்ணெய் சத்து உள்ளதை சாப்பிடலாம். சிலவங்க கேட்பாங்க, கடலைப்பருப்பு எண்ணெய் சத்து இருக்குது சாப்பிடலாமான்னு, அதெல்லாம் சாப்பிட்லாம். இது மீறி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த சாப்பாடு சாப்பிடும்போது அதில் பருப்பு போட்டு நெய் ஊற்றி சாப்பிடுவோம், இல்லை பருப்பு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவோம். இது வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை, முற்றிலும் வேணான்னு சொல்லலை, வாரத்துக்கு ரெண்டு முறை பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது நல்லாயிருக்கும். சிலவங்களுக்கு வந்து ஒரு நான் சொல்கிறது வந்து ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை, பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் கூட டெய்லி ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி சாப்பிட்லாம், இது தப்பு இல்லை. இந்த ப வெயில் காலத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நம்ம உடம்புல உள்ள ஹீட்டை குறைக்கிறதுக்கும் நம்ம உடம்புக்கு உள்பகுதியில் உள்ள எல்லா ஆர்கன்ஸையும் பலப்படுத்துறதுக்கு இந்த நெய்யும் நெய் கரெக்டாக இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசன வாயில பாடி ஹீட் ஆகும்போது ஒரு விதமான நமைச்சல்னு சொல்லக்கூடிய அரிப்பு வரும். அது ஏன் அப்படின்னா, நம்ம உடம்புல உள்ள ஸ்வெட்டிங் வந்து அந்த ஆசனவாய் பக்கத்தில் இருந்துக்குச்சு அப்படின்னா அதில் ஜெம்ஸு கிருமிகள் இருந்து கண்டிப்பாக அதை வந்து அந்த ஜெம்ஸ் வந்து ஒரு ஒரு விதமான அரிப்பு அரிப்புத்தன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, நம்மளை அறியாமல் அது கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நம்ம வந்து ரஃப் பண்ணிடுவோம், அதாவது சொரிஞ்சு விட்டுருவோம். அப்பையும் அது புண்ணு வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. அது மட்டுமே இருக்கும் அப்படின்றது கோடை காலத்தில் அது மட்டுமே இருக்குன்றது இல்லை. அன்லிமிட்டடாக சாப்பிட்றது, நான்வெஜ் நிறையா சாப்பிட்றது, இந்த இந்த கோடை காலத்தில் வந்து நான்வெஜ் நிறையா சாப்பிட்றது, ஆயிலில் பொரிச்ச கோழிக்கறி நிறையா சாப்பிட்றது, இப்படிலாம் சாப்பிடும்போது மலச்சிக்கல் ஏற்பட்டு ஆசன வாயில் வந்து எரிச்சலும் அரிப்பும் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது இந்த கோடை காலத்தில். அப்போ இது த இது வேணாமா, இது வந்து தவிர்க்கலாமா அப்படின்லாம் சொ அதெல்லாம் பண்ண வேணாம். சிலவங்களுக்கு அது பிடிக்கவும் செய்யாது. நான்வெஜ் சாப்பிட்ற கண்டிஷனில் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் அதை எண்ணெயில் பொரிக்காமல் குழம்புல போட்டு இந்த மாதிரி சாப்பிட்டாங்க அப்படின்னா இது கொஞ்சம் குறையும். ரொம்ப வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் கண்டிப்பாக இது கொஞ்சம் குறையும், எரி எரிச்சல் குறையும். இந்த மாதிரி போத் சைடு ரெண்டு பேருமே, ஆண்களும் சரி பெண்களும் சரி, ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது, வெயில் காலத்தில் வரும்போது கண்டிப்பாக அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்கணும். ஆமாம், வாரத்துக்கு சிலவங்களாம் வாரத்துக்கு ஏழு நாள் சாப்பிடுவாங்க. அவங்களாம் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு ட்ரிப் சாப்பிட்டா நல்லது. டெய்லி சாப்பிட்றவங்க வந்து வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா நல்லது. இந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு அது மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த ஆசனவாய் கடுப்பும் சரி ஆசனவாய் எரிச்சலும் கண்டிப்பாக குறைஞ்சிரும். சரி, ரைட். இதை ப உணவு முறையில் நம்ம இப்போ குறைச்சிட்றோம். அப்போ இயற்கையாகவும் செயற்கையாகவும் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, நம்ம நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்காங்க, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் பைக்கில் போகணும், அந்த மாதிரி இருக்கும்போது நைட்டு படுக்கும்போது ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய விளக்கெண்ணெயை ஒரு மூணு ட்ராப்ஸ் கையில் வச்சுக்கணும். மூணு மூணு ட்ராப்ஸ் கையில் வச்சுக்கிட்டு ஒரு பிஞ்சு மஞ்சளில் அந்த விளக்கெண்ணெயோட நல்லா கலந்துடணும். நல்லா கலந்து ஆசனவாய் பக்கத்துலேயே ஆசனவாயிலையும் போட்டுட்டு நல்லா தூங்கிட்டீங்கன்னா அப்படின்னா மறுநாள் காலையில் மோஷன் உங்களுக்கு ஃப்ரீயாக வர்றது மட்டும் இல்லாமல் அந்த எரிச்சலும் கண்டிப்பாக குறைஞ்சிரும். எல்லாரும் சொல்லுவாங்க வாழைப்பழம் சாப்பிட்டா மலச்சிக்கல் மலம் சரியாக போயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுவும் போகும். இதில் பெஸ்ட்டு வந்து பப்பாளி கொய்யா. இந்த வெயில் காலத்தில் வந்து பப்பாளி பழமும் கொய்யா பழமும் நீங்கள் நிறைய எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மலச்சிக்கல்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். அது போக சீனிக்கிழங்குன்னு சொல்லுவோம், சக்கரவள்ளி கிழங்குன்னு நம்ம சொல்லுவோம். அந்த சக்கரவள்ளி கிழங்கை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா பாயில் பண்ணிடணும். நல்லா பாயில் பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெய் வச்சு நல்லா மசியல் மாதிரி பண்ணி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பகல்லையோ இல்லை காலையிலையோ சாப்பிட்டா மலச்சிக்கல் கண்டிப்பாக வராது. எல்லா பேருக்கும் மைண்டில் என்ன இருக்கும் அப்படின்னா வாழைப்பழம் சாப்பிட்டா மலம் ஃப்ரீயாக போகுன்பாங்க. அது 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 மட்டுமே இல்லை, அதை விட ரொம்ப பக்குவமாக ரொம்ப அருமையாக மோஷன் ரொம்ப டைட் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக போகிறதுக்குலாம் சில உணவு முறைகள்லாம் இருக்குது. அதில் பெஸ்ட்டு வந்து சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு வந்து நல்லா அதை கட் பண்ணி நல்லா பாயில் பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் ஆமணக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அது நல்லா மசியல் மாதிரி பண்ணி கடுந்து கடுகு உளுந்தம் பருப்புலாம் போட்டு காலையிலையோ மத்தியானமோ நைட்டோ எப்படி வேணால் சாப்பிட்டுக்கலாம். இல்லாட்டி அவங்க ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்டுக்கலாம். நல்லா வேக வச்சு ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்டுக்கிட்டாங்க அப்படின்னா இது கண்டிப்பாக அந்த மலச்சிக்கலை வந்து கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிடும். மலச்சிக்கல் இல்லாமையும் மலம் மலச்சிக்கல் இல்லாமல் நார்மலாக மலம் போகிறவங்க கூட இதை சாப்பிட்லாம். அவன் வயிற்றில் உள்ள ட டஸ்ட் கிஸ்ட் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்துடும். நீங்கள் ஏற்கனவே மோஷன் போகிறதுக்கும் நீங்கள் இந்த ச சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டுட்டு மோஷன் போகிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் ரொம்ப உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோடை காலத்தில் இந்த மாதிரி ஆசனவாயு எரிச்சல் வருது, ஆசனவாயு கடுப்பு வருது அப்படின்னா இதை சுலபமாக குணப்படுத்துறதுக்கு மூணே மூணு வகை தான். ஒன்று, நான்வெஜ் ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கோங்க, அசைவம் ரொம்ப சாப்பிட வேணாம். ரெண்டாவது வந்து எண்ணெய் பலகாரம், எண்ணெயில் பொரிச்சது ரொம்ப சாப்பிட வேணாம். மூணாவது மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்குங்க. இது மூணும் வச்சுக்கிட்டோம், இது மூணு ரெகுலர் பண்ணிட்டோம்னா நார்மலாக உடம்புக்கு வந்து ஆசனவாய் கரு கருப்பு, ஆசனவாயில் வந்து எரிச்சல் வர்றது, ஆசனவாய் பக்கத்தில் புண்ணு வர்றது, இது பூராமே ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும், வரவும் செய்யாது. இந்த மாதிரி கோடை காலத்தில் இது நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா ஆசனவாயிலிருந்து வர்ற பிரச்சனைகளை நம்ம குணப்படுத்திக்கலாம். வாழ்க்கையில் வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம். அல்சரில் வந்து மூணு விதமான அல்சர் இருக்குது சார். பசிக்குது போல இருக்குன்னு சொல்லி சாப்பிட்ருவாங்க. அல்சருக்கு சேராத ஒன்றுன்னா உரப்பு, புளிப்பு, துவர்ப்பு. டீயோ காஃபியோ ஜூஸோ சாப்பிட்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்சர் வருவதற்கு நூறு பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா மருந்து உட்கொள்ளாமையே சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு உண்டான. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நரம்பு சுருள் நோய்க்கும் சைக்கிளில் போகிறவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு எண்பது பர்சன்ட் குறைவு. சர்க்கரை குறைபாடு நோய் இருக்கும் என்பதை நம்ம உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஏன் வருது, அது எப்படி வருது, அதை எப்படி குணப்படுத்தலாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.